Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, நம்ம தல மகேந்திர சிங் தோனி இந்தியன் அணிக்கு பயிற்சியாளராக மாறி இருக்காரா? அந்த நியூஸ் தான் இப்போதைக்கு வந்து செம வைரலாக போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்கு நான் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான டெஸ்ட் தொடர் வந்து இப்பதான் முடிஞ்சிருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தியன் அணி நாலுக்கு ஒன்று என்ற கணக்குல தோத்தும் இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து இருக்கிற சில பிளேயர்களை வந்து இந்தியன் அணியில ஜாயின் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் டிலே ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னாக்கா ஏசியன் கப்புக்கான வந்து அணியை வந்து இந்தியன் பிசிசிஐ அறிவிச்சிருந்தாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா டோனி, ரோஹித் சர்மா, புவனேஸ்வர் குமார், அம்பத்தி ராயுடு போன்ற முக்கியமான வீரர்கள் எல்லாமே வந்து துபாயை வந்து சீக்கிரமா ரீச் ஆயிட்டாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் வந்து லேட் ஆகக்கூடாது, பயிற்சியை தொடங்கணும்ன்றதுல எல்லா வீரர்களும் முனைப்பா இருந்தாங்க. அந்த நேரத்துல வந்து நம்ம தல மகேந்திர சிங் தோனி தலைமையேற்று எல்லா வந்து இளம் வீரர்களுக்கும் வந்து பயிற்சி கொடுத்திருக்காரு. இதுதான் இப்போதைக்கு வெளியா இருக்கு. என்னதான் வந்து ஒரு தலைமைக்கு ஒரு சீனியர் பிளேயரா இருக்கிறவரு என்ன விஷயம் செய்யணும்ன்றத எடுத்துக்காட்டா ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த மகேந்திர சிங் தோனி வந்து செஞ்சிருக்காரு. ஏன்னாக்கா ரவி சாஸ்திரி வந்து இந்தியன் அணிக்கு ஜாயின் ஆகிற வரைக்கும் லேட் ஆயிருந்துச்சுனாக்கா இந்தியன் அணியால நெட்ஸ்ல வந்து பயிற்சி எடுத்திருக்க முடியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து முதல் போட்டியிலே இந்தியன் அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவே கொடுக்கலாம். இது வந்து இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம தல மகேந்திர சிங் தோனியை தானாவே முன் வந்து பாத்தீங்கன்னாக்கா சில பயிற்சிகளை அளிச்சிருக்காரு. இதுதான் இப்போதைக்கு வைரலா போயிட்டு இருக்கு. என்னதான் இருந்தாலும் தோனியோட இந்த குணம் வந்து மிக சிறப்பான குணமா தான் பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் தோனியோட இந்த செயலை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.